ஊழலுடைய ஊற்றுக்கண்ணே ஊழலை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியது திரு மு. கருணாநிதி ஆட்சி காலத்திலும் சரி, அதன் பிறகு
தமிழகத்தில் ஊழலை அறிமுகப்படுத்தியதே முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆட்சி காலத்தில்தான் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆவேசமாக தெரிவித்துள்ளார்.
நேற்று தினம் ஒரு அறிக்கையை பார்த்திருப்பீங்க, கட்சி சார்பில் அறிக்கை. எனவே நான் அதற்குள்ளாக நான் போக விரும்பவில்லை. ஆனால் திமுகவை பொறுத்தவரை ஒரு ரைடு அப்படின்னு சொன்னாலே முழுக்க முழுக்க, அதாவது 2G ஸ்பெக்ட்ரத்திலிருந்து இமாலய ஊழல், அது இந்தியாவே தலைகுனியக்கூடிய வகையில் ஒரு மிகப்பெரிய இமாலய ஊழல், ஒவ்வொரு தமிழனும் வெட்கப்படக்கூடிய வகையிலே அந்த ஊழல் அமைந்திருந்தது. எனவே அப்படியெல்லாம் தன் முதுகே திரும்பி பார்க்கணும். முதல்ல அடுத்தவரை குற்றம் சாட்ட வேண்டும் என்று சொன்னால் முதலிலே தன் முதுகை திரும்பி பார்க்க வேண்டும். அப்படி ஊழலின் ஊற்றுக்கண் ஊழல் தமிழ்நாட்டிலே அறிமுகப்படுத்தியது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு வழக்குகளை சிக்கி அதன் அடிப்படையிலே அந்த வழக்குகள்லாம் கூட டெல்லி சிபிஐ நீதிமன்றத்தெல்லாம் நடந்ததெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அப்படி அந்த ஊழலை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு அருகதை இல்லை என்றுதான் நிச்சயமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், ஊழலுடைய ஊற்றுக்கண்ணே ஊழலை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியது திரு மு. கருணாநிதி ஆட்சி காலத்திலும் சரி, அதன் பிறகு தொடர்ச்சியாக இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சியிலும் சரி, ஊழல் கொடி உச்சக்கட்டத்திலே பறக்கின்ற அந்த சூழலை இன்றைக்கு உலகம் முழுவதும், தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுமையும் ஊழல் கொடி உச்சக்கட்டத்திலே பறக்குதுன்னு சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக இந்த ஆட்சியினுடைய ஊழல் கொடி, இந்த திமுகவுடைய ஊழல் கொடி என்பதுதான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.